பார்ட்டி நடந்திருக்கு. அந்த பார்ட்டியில் தன் மாமனார் தத்தெடுத்து வளர்க்கக்கூடிய ஒரு பெண். ஸோ இவங்க ரெண்டு பேரையும் ஃபோட்டோவையாகட்டும் பேரையாகட்டும் மென்ஷன் பண்ணி வெளியே சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்களோட வாழ்க்கை பாதிக்கக்கூடாதுன்ற கருத்தில் கொண்டு அவங்களோட ஃபோட்டோவையும் அவங்களோட பேரையும் நான் வெளிவிட விரும்பலை. May 21st, 2024இல் இந்த சம்பவம் நடக்கப்பட்டிருக்கு. அன்னைக்கு நடந்த சம்பவம் இன்னைக்கு எப்படி உமன் போலீஸ்க்கு வந்து கம்ப்ளைண்ட் பதிவு செய்யப்பட்டிருக்கு, யார் கொடுத்தாங்க இந்த கம்ப்ளைண்ட் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த 17 வயசு பெண் யாரு, அவங்களோட மாமனார் தத்தெடுத்து வளர்க்கப்பட்ட அந்த பெண்ணே போய் இந்த ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பதிவு செய்திருக்கிறாங்க. எதனால் இது பதிவு செய்திருக்கிறாங்கன்னா, தன்னோட ப்ரைவேட் பார்ட்லேயும் தன்னோட ப்ரைவேட் மார்பு பகுதியிலையும் வந்து அவர் கை வைக்கிறாரு. ரெண்டாவது, அவர் முத்தம் கொடுக்கறது வந்து தெரியும், அன்பு முத்தமா இல்லை இது ஒரு தவறான முத்தமா அப்படின்றது தெளிவாக தெரியும். என்னை வந்து மிஸ்ஹேண்ட்லிங் பண்ணார் அப்படின்னு.